Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று இன்று தாய்மொழி நாள் குறித்த பல்வேறு கருத்துக்களை விளக்கறதுக்காக நம்மோடு இணைஞ்சிருக்காங்க திராவிட இயக்க தமிழர் பேரவையிலிருந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தோழர் சாரதா தேவி அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம், வணக்கம் தோழர்.
நலமா இருக்கீங்களா தோழர்?
வணக்கம். தாய்மொழி நாள் வாழ்த்துகள் உங்களுக்கும்.
தோழர் உங்களுக்கும் வாழ்த்துக்கள், நேயர்களுக்கும் தாய்மொழி வாழ்த்துக்கள்.
உலகத்துல ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
நம்ம சிந்திக்கிறதே மொழியை கொண்டு தான் சிந்திக்கிறோம். இன்னைக்கு அந்த தாய்மொழிக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்துருக்கு.
ஆமா.
ஒன்றிய அரசாங்கம் ஏற்படுத்தி அது குறித்து எப்படி ஆபத்து என்னன்னு அது குறித்து சொல்லுங்க தோழர்.
ம். அதான் அதாவது ஆபத்து வந்திருக்கு அப்படின்னு சொல்றீங்கல்ல. ஏன்னா நம்ம வந்து இந்த மும்மொழி கொள்கையை வந்து ஒன்றிய அரசு வந்து வலியுறுத்துறாங்க அப்படிங்கிறதுனால, இது தொடக்கத்துல இருந்தே இருக்குதானே. நம்ம வந்து இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்னாலே இருந்தே மொழி வந்து ஒரு பெரிய சிக்கலா இங்க இருக்கு. இந்தியான்ற ஒரு நாட்டை கட்டமைக்கும் போது இங்க வந்து பல்வேறு தேசிய இனங்கள் இருந்திருக்கு, பல்வேறு சிற்றரசர்கள், பல்வேறு இனங்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கும்போது அதை வந்து ஒரு நாடாக கட்டமைக்கும் போது அதுல மொழி வந்து ஒரு முக்கியமான ஒரு பங்கு, ஒரு கம்யூனிகேட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு மொழி வந்து பொதுவான ஒரு மொழி இருக்கணும் அப்படின்னு சொல்லி இவர்கள் யோசிக்கிறாங்க. யோசிக்கிறதுனால அதை வந்து அவர்களுடைய ஆரியத்தின் இதான சமஸ்கிருதம், சமஸ்கிருதத்தை ஒட்டி ஒரு மொழியை உருவாக்குறாங்க.
ம்
ஹிந்திங்கிறது வந்து ஒரு குறைந்த ஒரு இருநூறு முந்நூறு ஆண்டுகளுக்குள்ள உருவாக்கப்பட்ட ஒரு மொழிதான் ஹிந்தி. ஹிந்திக்குன்னு சொல்லி தனியா வந்து மக்கள் தொகையே கிடையாது, மக்களே கிடையாது. ஹிந்தி மொழியை
சமஸ்கிருதத்துக்கு தான் மக்கள் தொகை இல்லைன்றாங்க. சமஸ்கிருதத்துக்கு நாடு இல்லை, மாநிலம் இல்லை.
ஆமா ஆமா. ஏன்னா அவர்கள் வந்து ஆரியர்களுடைய மொழிதான் சமஸ்கிருதம் என்றாலும் கூட இங்க வந்ததுக்கு அப்புறம் அவர்கள் பல்வேறு தேசிய இனங்களுக்குள்ள ஊடுருவி அந்த மொழியில் வந்து அந்த மொழியை கத்துக்கிறாங்க. அந்த மொழியை கத்துக்கிட்டு அவர்களை வந்து மேலாண்மை செய்வதற்காக அந்த மொழியை கத்துக்கிறாங்க. தெய்வத்தோட பேசுறதுக்கு மட்டும், கோயில்களில் மட்டும் அர்ச்சனை செய்வதற்கும் அந்த மொழி அதுக்கு மட்டும்தான் அந்த சமஸ்கிருதத்தை அவங்க பயன்படுத்துறதுனால எங்களுக்கு மட்டும்தான் அந்த மொழி தெரியும், தேவ பாஷைன்னு மற்ற பிற யாருக்கு யாருக்கும் சொல்லிக் கொடுக்கறதுனாலையும் அந்த மொழி வந்து சுருங்கி அதோடைய இதை இழந்து போகுது. நாளடைவில் அது வந்து பேசப்படும் மொழியாவே இல்லை. அவர்களே கூட தமிழ் தான் பேசுறாங்க. இங்க இருந்தா தமிழ் பேசுவாங்க, ஆந்திரால இருந்தா தெலுங்கு பேசுவாங்க, ம கேரளா போனா மலையாளம் பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த மக்களே கூட, பார்ப்பனர்களே கூட மொழியை வந்து அந்தந்த மொழியை கத்துக்கிட்டாங்க. அந்தந்த மொழிதான் அவங்க வீட்லயே பேசுறாங்க.
அவங்களுக்கு தாய்மொழியும் கிடையாது, அவங்களுக்கு தாய்மொழியும் கிடையாது, தாய் நாடும் கிடையாது. அப்படித்தானே தோழர்?
ஆமா, அவர்களுக்கு ஆமா அந்த அந்த மொழியை அவங்க விட்டுட்டாங்க. அந்த மொழியை கொஞ்சம் கொஞ்சமா அவங்க வந்து சுருக்கிக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான்.
ம்
ஏன்னா வந்து யதார்த்தத்துல தேவைப்படல, பிராக்டிக்கலா தேவைப்படலங்கிறதுனால அவங்க விட்டுட்டாங்க.
இப்ப அந்த மொழியை, ஆனா என்னன்னா அவர்களுக்குள்ள ஒரு ஆசை வந்து கண்டினியூஸா இருக்கு.
ம்.
அது என்னன்னா நம்ம மொழியை வந்து இங்க பொது மொழியா ஆக்கிரணும். ஹிந்தியை வந்து பொது மொழியாக ஆக்கிட்டா அவர்களுக்கு கம்யூனிகேஷன் ரொம்ப ஈஸியா இருக்கும். ஒரு மொழியை வந்து மேலாண்மை யார் செய்யறாங்களோ அவங்கதான் அந்த இனத்தையும் கூட மேலாண்மை செய்ய முடியும். அப்ப அந்த மொழியை மேலாண்மை செய்ய, அப்ப அந்த மொழியை அவர்கள் அவங்கதான் அதுல பெட்டரா இருப்பாங்கல்ல.
ம்.
என்னதான் நம்ம வந்து கத்துக்கிட்டு பேசினாலும் கூட அவர்கள் வந்து அதுல வந்து ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. சோ அவங்களுக்கு மேலாண்மை செய்வது ரொம்ப எளிதாக போயிடும், நிர்வாகம் செய்வதும் எளிதாக போயிடும் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கிறதுனால ஹிந்தியை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. ஹிந்தியிலிருந்து அப்படியே படிப்படியா அதை வந்து இந்த சமஸ்கிருத மயமா ஆக்கிடுறது அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய நோக்கமா இருக்கு. அதனாலதான் நாம வந்து தொடக்க காலத்துல இருந்தே ஆஹ் நாம வந்து மொழி
ஆனா அவங்க வந்து நீங்க ஹிந்தி மட்டும் இல்ல, விரும்பின மொழி எதுவா இருந்தாலும் படிங்கன்னு தானே சொல்றாங்க.
அப்படிதான் சொல்லுவாங்க. விரும்பின மொழி எதுவா இருந்தாலும் படிங்கன்னு சொன்னா இயல்பாகவே நம்ம என்ன எதுக்கு போவோம் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஒரு பிரெஞ்சு கத்துக்கிறதை விட சாதாரண பொதுவான மக்கள் எதுக்காக வந்து பிரெஞ்சோ இல்ல மத்த மற்ற ஜப்பானிய மொழியோ மத்த மொழிகள் எதுக்கு கத்துக்குவோம், அதை விட ஹிந்தி கத்துக்கிட்டாலும் எங்க வந்து எங்கேயாவது போனா ப பயன்படும். ஹிந்தி தான் எல்லா இடத்துலயும். இப்ப நீங்க வந்து போக்குவரத்து, உங்களுடைய கடித போக்குவரத்து, உங்களுடைய எல்லா சட்ட மொழி எல்லாத்தையும் நீங்க ஹிந்தியில வச்சுக்கிறீங்கன்னு சொன்னாக்க எந்த மொழியை வந்து மக்கள் விரும்பி படிப்பாங்க? நீங்க இப்ப யோசிக்கலாம் இல்லையா? அப்ப வந்து அவங்க பிரிக்கிறாங்கல்ல, ஒரு பக்கம் இதை செய்து கொண்டே ஒரு பக்கம் நீங்க எது வேணா படிச்சுக்கோங்கன்னு சொன்னா ஹிந்தி இங்க தேவை வந்து நீங்க வந்து எல்லாமே நீங்க வந்து இது திறந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பேங்க்குக்கு போய் செலான் எடுத்து பார்த்தா மொத்தம் ஹிந்திலையும் ஆங்கிலத்திலயும் இருக்கு இல்லைங்களா?
ஆமா ஆமா.
இப்ப வந்து அப்போ இதா என்ன ஆகும்னாக்கா டிஃபால்ட்டா வந்து ஹிந்தி படிச்சாலாவது ஏதாவது போர்டெல்லாம் நீங்க ஹிந்திலையும் இங்கிலீஷ்லயும் எழுதுறீங்க, ஆஹ் ஒன்றிய அரசுடைய மொத்த எல்லாமே ஹிந்தியில தான் இருக்கு அப்படின்னு சொன்னாக்கா சில இடங்கள்ல ஆங்கிலம் கூட இருக்கிறது இல்லை, ஹிந்தி மட்டுமே இருக்கு. அப்ப வந்து என்ன ஆகும்னு சொன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமா இது வந்து மறைமுகமாக வந்து ஹிந்தியை வளர்க்கறதுக்கான ஒரு வழிதான். அவங்க மத்த மொழிகளை எல்லாம் கத்துக்கிட்டு என்ன பண்றது?
இப்ப மலையாள மலையாளத்தை வந்து சொந்த ஊரா கொண்டவங்க இப்ப இங்க மலையாளம் கத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா?
தேவைப்பட்டா அதாவது ஆமா
ஆந்திராவை வந்து இதா இருக்கிறவங்க ஆந்திரா கத்துக்க வாய்ப்பு இருக்கு. இப்ப அவங்க அவங்க விரும்பிய மொழி படிக்கலாமே அப்படின்னு சொல்றாங்க.
அப்படி அவங்க சொல்லல. அதாவது இங்க இருக்கவங்க வேணா எதை வேணா கத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவங்க சொல்லல. அவங்க வந்து ஏதாவது ஒரு மூன்றாவது மொழின்னு ஆரம்பிச்சாதான் நீங்க ஹிந்திக்கு வந்து நிப்பீங்க அப்படிங்கறதுனாலதான் அதை சொல்றாங்க. ஏதாவது ஒண்ணு கத்துக்கோங்க.
ஆரம்ப கட்டம் ஆரம்ப கட்டம் அதனால ஏதாவது எப்படியாவது கொண்டுட்டு வரணும் முதல்ல எங்க மூன்றாவது மொழியை.
ஆரம்ப மூன்றாவது அதான் ரெண்டு சிக்கல் இருக்கு. ஒண்ணு வந்து நம்ம மூன்று மும்மொழி கொள்கையை வந்து ஏற்காததுனால்தான் நம்ம மாணவர்கள் சுமை இல்லாம படிக்கிறாங்க. அதனால ப நிறைய விதத்துல வந்து நிறைய தேர்வுகளில் அவங்க அதிகப்படியாக தேர்ச்சி ஆகுறாங்க அப்படிங்கிறது ஒரு அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு இயல்பான ஒரு எண்ணமா இருக்கு. அது ஒரு பொறாமைன்னு கூட சொல்லலாம் இல்லையா? தமிழ்நாட்டு மக்கள் வந்து அதிகப்படியாக எல்லாத்துலயும் வந்துடுறாங்க, இவங்களுக்கு ஹிந்திங்கிற ஒரு இது இல்லாததுனால அவங்க ஆங்கிலத்துல வந்து கோல வச்சிடுறாங்க. அப்போ அங்கே வந்து மக்களுக்கு வட வட இந்தியவர்களுக்கு அல்லது அவர்கள் சார்ந்த அவர்களுடைய ஸ்கிரிப்டை படிக்கக்கூடிய தேவநாகரி ஸ்கிரிப்ட்ல இருக்கக்கூடிய அந்த மொழிகளை வடமொழிகளை படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஹிந்தி வந்து ரொம்ப இலகுவாக வரும்.
ஆங்கிலத்தை காட்டிலும். நாம வந்து இருமொழி கொள்கை இருந்தால் நமக்கு ஆங்கிலம் சரளமாக வந்துரும். இப்ப அவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, வட இந்தியர்கள் வந்து இங்க வந்து மேலாண்மை செலுத்த வேண்டும் என்றால் அந்த மொழியை கொண்டு வந்தாதான் முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மறைமுகமாக எல்லா விதத்திலும் இந்தியை கொண்டு வந்து நுழைத்து விட்டு நீ ஏதாவது ஒரு மொழியை படிச்சுக்கோன்னு தான் நாங்க சொல்றோம் அப்படின்னு சொல்றது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு பொய்யான ஒரு வேடம், ஒரு வேஷம் தான். அதை வந்து அவங்க வந்து செய்றாங்க.
ம்.
ஒண்ணு வந்து சுமை சுமத்துறாங்க நம்ம நம்மளுடைய மாணவர்கள் மீது தேவையற்ற இன்னொரு மொழியை கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்ற ஒரு சுமையை சுமத்துறாங்க. தேவைன்னா படிச்சுக்க போறாங்க. நீங்க சொல்றீங்க இல்லையா, கூடிய மலை கூடிய தேவைன்னா அவங்க மொழி அவங்க கட்டாயம் படிப்பாங்க.
இப்ப ஹிந்தி படிச்சா மற்ற மாநிலங்கள்லாம் போயிட்டு ஹிந்தி படிச்சாங்கன்னா
தேவை ஏற்படும் பட்சத்தில் அவர்கள் படிச்சுக்க போறாங்க.
வேலை வாய்ப்புகள் அதிகமாகும்னு சொல்றாங்க. போயிட்டு படிக்கலாம், மற்ற மாநிலங்கள்ல போய் அவங்க விரும்பிய கல்வியை படிக்கலாம்னு சொல்றாங்க ஹிந்தி படிச்சா.
அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஹிந்தியை படிச்சா எங்க வேலை வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கே வேலையே கொடுக்கல இன்னும். அதாவது தமிழ்நாட்டிலாவது இந்த ஒரு மூன்று ஆண்டுகள் நான்கு ஆண்டுகள் எண்பது லட்சம் வேலை வாய்ப்புகளை அதிமுக அரசு உருவாக்குதுன்னு சொல்றாங்க. பதினஞ்சு ஆண்டுகள் பத்து ஆண்டுகளுக்கு மேல வந்து ஆட்சியில இருக்கக்கூடிய பாஜக அரசு எத்தனை லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்குச்சுன்னு சொன்னா ஒண்ணுமே இல்லை. அதுதான் யதார்த்தமான உண்மை. சோ அவர்கள் வந்து ஒரு ஒரு ஆண்டுக்கு வந்து ரெண்டு கோடி வேலை வாய்ப்பை உருவாக்குறோம்னு சொல்லிட்டு சில லட்சங்களில் கூட இந்தியா முழுமைக்குமே அவர்கள் உருவாக்கல அப்படிங்கறதுதான் உண்மை. ஹிந்தி படிச்சா எங்க இருந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும்? ஹிந்தி படித்தவர்கள் எல்லாம் என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க? நாம பாக்குறோம், வட இந்தியாவிலிருந்து ஹிந்தி படித்த பிள்ளைகள் இங்க வந்து என்ன வேலை செய்யறாங்க? எல்லாம் வந்து மேனுவல் லேபர் தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இங்க பானிபூரி விற்கிறதும் ஹோட்டல்கள்ல வந்து உணவகங்களில் வேலை செய்வதுமான ஒரு இந்த வேலைகளை தான் அவங்க உடல் உழைப்பு வேலைகளை தான் செய்துட்டு இருக்காங்களே தவிர மூளை உழைப்பு வேலைகளை செய்யல.
நேற்று நான் ஒரு துணி கடைக்கு போயிருந்தேன். நேற்று நான் ஒரு துணி கடைக்கு போயிருந்தேன் ட்ரெஸ் எடுக்க. அப்ப வந்துட்டு ஒரு ஒன்பதாவது ஒன்பதாவது படிக்கிற பையன் இருந்தான், வடநாட்டுக்கார பையன். அந்த பையன்கிட்ட நான் கேட்டேன், ஏன் ஸ்கூலுக்கு போகலையான்னு சொல்லி கேட்டேன்.
ம்.
ஆஹ் அந்த பையன் இல்லை லீவ் விட்டாங்க அப்படின்னா.
ம்.
இப்ப என்ன லீவு உங்களுக்கு விட்டுருக்காங்க? எல்லா பிள்ளைங்களும் இங்க எல்லாம் ஸ்கூலுக்கு தானே இருக்காங்க, நீங்க ஏன் போகலன்னு. எனக்கு ஆறு மாசம் லீவ் விட்டாங்க அப்படின்னு. ஆறு மாசம் லீவ், அது எப்படி ஆறு மாசம் லீவ், அது என்ன ஸ்கூல் அது அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ம்.
அதுக்கு அந்த பையன் சிரிச்சுட்டே அவன் பாட்டுக்கு இது பண்ணிட்டு இருந்தான். எங்க வீட்டுக்காரர் சொன்னாரு, இவன் லீவ் லீவ் எடுத்துட்டு வந்திருப்பான், ஆனா அங்க அட்டண்டன்ஸ் போட்டுட்டு இருப்பாங்க, அவனுக்கு பாஸ் ரிசல்ட் காட்டிடுவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அவர் சொன்னார். உடனே இவன் சிரிச்சுக்கிட்டே ஆமான்னு சொல்றான். அப்ப அந்த ஸ்கூல் ஆஹ் அப்ப அவங்க இருக்கிற ஸ்கூலோட இது எப்படி இருக்கு, தரம் எப்படி இருக்கு.
ஆமா. தரம்.
ரெண்டாவது இவங்களுக்கு வந்து படிப்புலாம் இம்பார்ட்டனாவே இல்லை, முக்கியமாவே இல்லை. அங்க இருந்து வந்து இங்க வந்து இவன் வந்து அவங்க அப்பா கூட வேலை தொழில் கத்துட்டு இருக்கிறான், அப்பா தொழிலை கத்துட்டு இருக்கிறான். அவங்க எதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க? அப்ப அது வந்து அங்க இருக்கிறவங்க ரொம்ப ஈஸியா எடுத்துக்கிட்டாங்க, படிப்பு கல்வி வேணான்றது.
அதுதான்.
சும்மா அடிப்படை கல்வி இருந்தா போதும், உழைக்கிறதுக்கு பிழைக்கிறதுக்கு அடிப்படை கல்வி இருந்தா போதும், நாம ஏதாவது ஒரு தொழில் கத்துக்கிட்டு வாழலாம் அப்படின்ட்டு அங்க இருந்து இங்க வரவங்க இந்த முடிவு எடுக்கிறாங்க.
ம். ம். ம்.
ராஜ
நிறைய நிறைய ஆண்டுகளாகவே நாம் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். இப்ப கொஞ்சம் குறைஞ்சிருக்கான்னு எனக்கு தெரியல. தொடர்ச்சியாகவே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அங்க நிறைய முறைகேடுகள், தேர்வுனாலே முறைகேடுகள், பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், ஆஹ் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்னா அதுல முறைகேடு, பேப்பர் வந்து பார்த்து கா பிட் அடிக்கிறது, ஆள் மாறாட்டம் செய்வது, பேப்பர் சேஸ் பண்ணி வாங்குறது, பணம் கொடுத்து பாஸ் ஆகுறது அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு வேலைகளை அவர்கள் வந்து ஊக்குவிக்கிறாங்க. அந்த அரசாங்கங்களே வந்து அதை எல்லாம் ஊக்குவித்து மொத்தத்தில் அங்கதான் தரம் வந்து ரொம்ப குறைவா இருக்கு. ஆனா அவர்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, நாடு மொத்தத்திலையும் தமிழ்நாடு இப்ப ஆஹ் கல்வியை வந்து மாநில பட்டியலில் கொடுத்துட்டா இந்த சிக்கலே இல்லை தோழர். இதுதான் நம்ம வந்து மொத்தமாவே போராடி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அதற்கு தகுந்த மாதிரியான கல்வி சிக்கல்கள் இருக்கு, மொழி சிக்கல்கள் இருக்கு.
ம்.
இப்ப வந்து நீங்க கொடுத்துட்டீங்க, மாநிலத்துக்கு கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா எங்களுக்கு தெரியும் இதை வந்து எப்படி தரப்படுத்துறது, எந்த மாதிரி தரப்படுத்துறது அப்படிங்கிற விஷயங்களையும் நாம வந்து நம்மளுடைய கல்வியாளர்களை வைத்து நாம வந்து செய்ய போறோம். இப்ப முன்னேறிய சில மாநிலங்களும் இருக்கு, ரொம்ப பின்தங்கிய மாநிலங்களும் இருக்கு. மொத்தத்துல இவங்க புடிச்சு எல்லாத்தையும் போட்டு கலக்கி இவங்க ஒரு இதை கொண்டு வரும்போது அது என்னன்னு சொன்னா அது ஒரு சராசரியாக இருக்கு. அந்த சராசரி வந்து முன்னேறிய மாநிலங்களுக்கு பொருந்துவதாகவே இல்லை. அந்த அந்த தவறை வந்து அவர்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். நாம தொடர்ச்சியாக இதற்காக போராடிட்டே இருக்கிறோம். ஆஹ் நமக்கு வந்து ரொம்ப கசப்பான செய்தி தான் இந்த மும்மொழி கொள்கை வந்திருக்கிறது. இன்றைக்கு வந்து இந்த துணை ஆஹ் இவர் வந்துட்டு சபாநாயகரான ஜெக்தீப் தன்கர் அவர் வந்து ஒரு செய்தி சொல்லியிருக்கார் போல இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, மொழியை ஆஹ் கைப்பற்றுவதன் மூலம்தான் ஒரு இனத்தை கைப்பற்ற முடியும், மொழியை அழிக்கிறதுங்கிறது ஒரு இனத்தை அழிக்கிறதுக்கு சமம்னு சொல்லிட்டு. அவர் வந்து பாஜகவை சேர்ந்த ஒரு நபர், பாஜகவிற்கு ரொம்ப ஆதரவான அந்த துணை சபாநாயகர். அவர் என்ன சொல்றாரு, அப்படி அப்படி வெளிப்படையாக அவங்க பேசுறாங்க, வெளிப்படையாக மொழியை வந்து அழிப்பது அப்படிங்கிறது. அப்போ வந்து இந்த மாதிரி நாங்க வந்து திணிப்பதே வந்து உங்களை ஆஹ் கைப்பற்றுவது,
இனத்தை இனத்தை கை கைப்பற்றுவதற்காகத்தான் மொழியை திணிக்கிறோம்னு சொல்றாங்க வெளிப்படையாவே.
ஆமா அப்படின்னு வெளிப்படையாகவே பேசுறாங்க.
அந்த அளவுக்கு தைரியம் வந்துருச்சு.
ஆமா, அது அவங்களுக்கு கொஞ்சம் கூட அதை பத்தி கூச்சமோ அச்சமோ அல்லது வந்து ஒரு வெக்க இதுவே இல்லை. ஒரு நாணயமற்ற ஒரு செயலை வந்து வெளிப்படையாகவே அவங்க சொல்றாங்க.
அப்ப நமக்கு எவ்வளவு ஆபத்தான சூழல்ல இருக்கிறன்றதான் நம்ம வந்து உணரணும், உணர வேண்டிய நேரம் இது, மக்கள் உணரணும்.
ஆமா ஆமா, என்னன்னு சொன்னாக்கா நாம வந்து அறுபதுகளில் முப்பதுகளில் அறுபதுகளில் எல்லாம் நடத்தின மொழி போராட்டத்தை தொடர்ந்து நமக்கு வந்து அன்றைக்கு இருந்த நேரு அரசாங்கம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் விரும்பும் வரை, தமிழ்நாட்டு மக்கள் விரும்பும் வரையில் நாங்க வந்து ஹிந்தியை திணிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஹிந்தியை திணிக்க மாட்டோம்னு சொல்லி நமக்காக ஒரு ஸ்பெஷல் ஆக்டே வந்து அறுபத்தி ஏழுல போட்டு நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஆனா அவங்க ஃபாலோ பண்ணல. ஒன்று, எந்த அரசாங்கம் வந்து இந்த இதை கொடுத்தாங்களோ, இந்த உறுதிமொழியை கொடுத்தாங்களோ அந்த அரசு மறைமுகமாக இந்தியை வந்து நம் மீது திணித்து கொண்டேதான் இருக்காங்க. எல்லா அரசு அலுவலகங்களிலும் இது வந்து ஹிந்தி வந்து கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி இன்டைரக்டா நமக்கு எக்ஸாம் வைக்கிறது, கத்த ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் வைக்கிறது, இப்படி தொடர்ச்சியாக வந்து செய்து கொண்டேதான் இருக்கிறாங்க. சர்க்குலர் எல்லாம் ஹிந்தியில வர்றது, கரெக்ட் பண்ணது வந்து நீங்க வந்து அங்கேருந்து ஒரு மெயில் வருதுன்னு சொன்னா அது ஹிந்தியில வருது. நிறைய கேள்விப்பட்டிருக்கீங்க.
வருது.
ஆமா, கனிமொழி தோழர் ராசா எல்லாம் என்ன பண்றாங்கன்னு சொன்னா வேணும்னே தமிழ்ல எழுதி அனுப்புறாங்க பதில.
ம்.
இல்ல எனக்கு புரியலன்னு சொல்லி அனுப்புறாங்க. சு வெங்கடேசன்ல எனக்கு புரியல, நீங்க என்ன எழுதிருக்கீங்கன்னு புரியல அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. சோ இந்த மாதிரி நம்ம வந்து தொடர்ச்சியா போராட்டங்களை எடுத்துக்கொண்டே வேண்டிய ஒரு தேவை இருக்கு அப்படிங்கிறதும் வந்து நமக்கு தெரியுது. ஒரு இதுல வந்துட்டு ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி விஐடில இருந்த வேந்தர் இருக்காரு இல்லைங்களா, அந்த ஸ்ரீனிவாசன் அவர் பேரு, ஆஹ் ஆஹ் பல்கலைக்கழகம்.
ஆமா, பேராசிரியர்
ஆமா, அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு சொன்னாக்க வந்து நான் நான் வட இந்தியாவுக்கு எல்லாம் போயிருக்கேன், அங்கெல்லாம் வந்து மாணவர்கள் வந்து ஆங்கிலமும் ஹிந்தியும் மட்டும்தான் படிக்கிறாங்க. அங்கே மும்மொழி கொள்கையே இல்லை. யார் சொன்னா மும்மொழி கொள்கையை எல்லா மாநிலங்களும் பின்பற்றுறாங்கன்னு சொல்லி? முன்மொழி கொள்கை அங்க இல்ல. அவங்க தாய்மொழியை பலி கொடுத்து, அதாவது தியாகம் செய்து ஹிந்தியையும் ஆங்கிலத்தையும் படிச்சுட்டு இருக்காங்க. இங்க நான்
இது அண்ணாமலை பேசின வீடியோவே வந்திருக்கு. யார் சொன்னது குஜராத்ல மும்மொழி கொள்கை பயன் பயன்படுத்துறாங்க, அங்க குஜராத்தி மட்டும்தான் படிக்கிறாங்க அப்படின்னு அண்ணாமலை பேசின வீடியோவே வந்திருக்கு. அப்புறம் பீகார்லயும் குஜ பீகாரி மட்டும்தானே பேசுறாங்க, யார் சொன்னதாங்களா மும்மொழி கொள்கை இது பயன்படுத்துறாங்கன்னா அண்ணாமலையே பேசின வீடியோ வந்திருக்கு பாருங்க.
நான் சொல்றேன். அப்போ இங்க வந்து என்னன்னு சொன்னா மும்மொழி கொள்கை பல இடங்கள் இல்லை. இவங்க வந்து சும்மா அந்த பொய் சொல்லிட்டு வந்து சொல்றேன்ல, தமிழ்நாட்டு மாணவர்கள் மீது எதையாவது ஒன்றை திணிக்கணும் திணிக்கணும். ஹிந்தியை இவர்கள் ஏற்க வைக்கணும். ஹிந்தியை ஏற்க வைக்கிறதுக்கு இப்ப பல்வேறு மாநிலங்கள்ல, வட மாநிலங்களில் இந்த மாதிரி வந்து ஹிந்தியை ஏற்றுக்கொண்டதுனால அவங்களுடைய மொழியை சுத்தமா அழிச்சுட்டாங்க. நீங்க மகாராஷ்டிரா போனீங்கன்னு சொன்னா மராட்டியை குசு குசு குசுன்னு பேசிப்பாங்க தோழர். ஒரு கேள்வி கேட்டா ஹிந்தில தான் பதில் சொல்லுவாங்க, ஹிந்தில தான் பதில் சொல்லுவாங்க.
ஆமா,
இப்ப ஹிந்தி தான் வந்து எல்லா அலுவல் மொழி எல்லாமாகவுமே ஹிந்தி தான் பயன்படும். மராட்டியை வந்து வீட்டுக்குள்ளேயே சு சுருக்கிக்கிறதுனால அவர்களுடைய இலக்கியங்கள் பாழா போயிருக்கு. அவங்க மொழியே கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிரும் இல்லையா? அங்க வந்து
அழிஞ்சு போயிடுச்சு. மகாராஷ்டிராவுல மராட்டி இல்ல, ஒரிசாவுல போஜ்பூரின்னு நினைக்கிறேன், அந்த மொழி இல்ல. அப்புறம் உத்தரப்பிரதேசத்துல அந்த அவங்க பேசுற மொழி இல்ல, அங்க உத்தரப்பிரதேசத்துல தான் போஜ்பூரி அவங்க மொழி இல்ல.
போஜ்புரி, ஒடிசால ஒடியா ஒடியா
ஆஹ் ஆஹ் இந்த மாதிரி பல மாநிலங்கள்ல ஒரு மொழியை அழிச்சுதான் இந்த இந்தியை கொண்டுட்டு போய் திணிக்கிறாங்க. எதுக்கு இவங்களுக்கு இந்த மொழி அழிவு வேலை இருக்கு?
அதை செய்துட்டு அப்புறம் வந்துட்டு மும்மொழி கொள்கை நாங்க வந்து இதை செய்வோங்கிறதுல எல்லாம் வந்து பலனே இல்லை. பேரறிஞர் அண்ணா அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் பேசும்போது, நாடாளுமன்றத்துல பேசும்போது அவர் என்ன சொன்னாருன்னு சொன்னா, நீங்க எங்களுக்கு இந்தியா முழுக்க பேசுவதற்கு இந்தியையும் உலகம் முழுக்க பேசுறதுக்கு ஆங்கிலத்தையும் கத்துக்கோங்கன்னு சொல்றீங்க. இது எப்படி இருக்குன்னு சொன்னா, ஒரு சின்ன ஒரு சின்ன கதவு வழியா போய் ஒரு சின்ன வீட்டுக்கும் பெரிய கதவு வழியா பெரிய இதுக்கும் போங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. நான் ஒரே கதவு போதும்னு சொல்றேன், ஒரே பெரிய கதவுல நான் ரெண்டு இடத்துக்கும் நுழைஞ்சுக்கிறேன்னு சொல்றேன். அந்த ஒரு கதவுலயே நாங்க எங்களால வந்து நுழைஞ்சுக்க முடியும்னு சொல்றேன்.
உம்
இது எதுக்கு எங்க எங்க மேல வந்து திணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி தேவையற்ற வேலை இது அப்படின்னு சொல்லி அவரு எவ்வளவோ வாதிட்டார். அந்த வாதாடினத்தின் பலனாகத்தான் நமக்கு வந்து அந்த அஹ் மும்மொழி கொள்கை நம்ம மீது திணிக்கப்படாமல், ஹிந்தி திணிக்கப்படாமல் இருமொழி கொள்கையை நாங்க வந்து வச்சுக்கோன்னு சொல்லி நம்ம ரைட் ராயில வாங்கினோம். இப்ப வந்து என்னன்னு சொன்னா, இப்ப அறுபத்தி ஏழுக்கும் இன்றைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கும் ஒரு ஒரு கேப் இருக்கு இல்லையா? இந்த முப்பது ஒரு ஐம்பது ஆண்டு காலத்தில் இவர்கள் வந்து மறுபடியும் நம்மள செக் பண்றாங்க. இப்ப என்ன நடக்குதுன்னு சொன்னாக்கா, உண்மையில் வந்து நம்மளை சோதிச்சு பாக்குறாங்க. நம்ம மொழி விஷயத்துல
மாணவர்களோட கல்வியில போய் கை வைக்கலாங்களா? அது நிதி இன்னைக்கு அவர் தர்மேந்திர பிரதான் சொல்லியிருக்காரு, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி இல்ல ஐநூறு கோடி நான் ஆஹ்
அப்படித்தானே போயிருக்கு இல்லையா? அவர்கள் நாம என்ன இதை வந்து எவ்வளவு நாம எவ்வளவு தீவிரமா எடுப்போம், எவ்வளவு தீவிரமாக இருக்கும், அல்லது நாம இப்பயாவது வந்து நம்மளுடைய பல்வேறு சூழல் மாற்றங்களின் காரணமாக, பல்வேறு அரசியல் மாற்றங்களின் காரணமாக நாம் இப்ப வந்து அதை வந்து ஓரளவு வந்து இதா இருக்கோமா அப்படின்னு பாக்குறதுக்காக தான் இதையெல்லாம் வந்து அவர்கள் வந்து செய்து பார்க்கிறார்கள். இப்பவும் நம்ம வலுவான போராட்டங்களின் மூலமாக அதை வந்து தடுக்க தான் போறோம்.
ம்
இதை வந்து நாம் ஏற்க போக ஏற்காமல் தான் நாம் முன்னேறி போக வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து செய்தி தோழர். அதுக்காக தான் இன்றைக்கு வந்து நிறைய போராட்டங்களை இன்னைக்கு வந்து உலக தாய்மொழி நாள், இந்த தாய்மொழி நாள் அன்றைக்கே வந்து நம்ம பேரவை கூட இன்றைக்கு வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து வள்ளுவர் கோட்டத்துல எடுத்திருக்கிறாங்க.
ம்
ஆனா தொடர்ச்சியாக இது மாணவர் போராட்டங்களாக மாறும். அப்ப வந்து அதற்கான வேலைகள் நாம் வந்து செய்ய வேண்டியிருக்கு. என்னன்னா இந்த இந்த இருமொழி கொள்கையினால மாணவர்கள் எவ்வளவு சுமை நீக்கி எவ்வளவு தூரம் வந்து இன்றைக்கு முன்னேறி இருக்கிறார்கள், மும்மொழி கொள்கையினால் என்ன நட்டம் ஏற்பட போகிறது அப்படிங்கிற செய்தியும் இந்தியின் மூலமாக நம் தாய்மொழி, இதாவது தாய்மொழியை இழப்பதுங்கிறது ஒண்ணு, இவர்கள் இன்னொன்னு வந்து ஃபண்ட் எதையுமே ரிலீஸ் பண்ணாம இப்ப கூட போன வாரத்துல ரெண்டாயிரம் கோடியை கொண்டு வந்து குஜராத்துக்கும் ஆஹ் உத்தரப்பிரதேசத்துக்கும் கொடுத்திருக்கிறாங்க மாநிலங்களுக்கு.
செய்ய வேண்டிய நிதி வேணும்.
நமக்கு வர வேண்டிய நிதி நமக்கு வர வேண்டிய நிதியை இது வந்து கல்வியை நீங்க ஏத்துக்கல, மும்மொழி கொள்கையை ஏத்துக்கல, அல்லது புதிய கல்விக் கொள்கையை நீங்க ஏத்துக்காததுனால அந்த ரெண்டாயிரம் கோடியை நாங்க வந்து மற்ற மாநிலங்களுக்கு கொடுக்கிறோம்னு சொல்லி மாத்திருக்கிறாங்க. இப்படியான செயல்களை அவர்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம வந்து இதை வலுவாக பேச வேண்டியிருக்கு, மாணவர்கள் மத்தியில் கொண்டு போக வேண்டியிருக்கு அப்படிங்கிறது தான் அந்த செய்தியை தான் இவர்கள் வந்து வலியுறுத்துறாங்க. அதாவது தூங்கிட்டு இருக்கிற இதை வந்து நீங்க வந்து எழுப்பி விடுற
மிருகத்தை தட்டி எழுப்பி விட்டாங்க.
எழுப்பி விடுறோம் அப்படிங்கிற செய்தியா தான் இன்றைக்கு ஒன்றிய அரசு அந்த வேலையை வந்து தொடர்ச்சியா செய்யுது. ஆஹ் நம்ம ஒண்ணு சொன்ன உடனே அவர் வந்து தர்மேந்திர பிரதான் வந்து இல்ல இல்ல நாங்க வந்து விருப்பம் இருந்தா வேற ஏதாவது படிச்சுக்கோங்கன்னு தான் சொன்னோம், ஹிந்தின்னு நாங்க சொல்லல அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவர்கள் எங்க வராங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லா கண்கூடாக தெரியுது. அதனால நாம வந்து இதை முளையிலேயே கிள்ளி எறிவதுதான் நமக்கு சரியான ஒரு திசை வழியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லது தோழர், நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள் தோழர்.
நன்றி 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 தோழர்.
தாய்மொழி நாள்.